தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு கடைத்தெருவில் ஹாஜி ஷூ மார்ட் என்ற பெயரில் முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலாக செருப்பு கடை நடத்தி வருபவர்தான் ராஜா முகமது. மதங்களை கடந்து மனிதநேய பண்பாளராக திகழ்ந்து வரும் இவர் அந்த பகுதியில் பல்வேறு சமூக நற்செயல்களையும் ஈடுபட்டு செய்து வருகிறார். இந்நிலையில்தான் தன்னுடைய செருப்பு கடையில் பிரியங்கா என்ற இந்து பெண் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்பா இருந்துவிட பிரியங்காவின் அம்மாவும் அவரை கவனிக்க தவறிவிட்டார். இதையடுத்து கடையில் வேலை பார்த்து வந்த பிரியங்காவை சொந்த மகளாக பாவித்து பாதுகாப்பாக கவனித்து வந்துள்ளார் ராஜா முகமது. இந்நிலையில்தான் பிரியங்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்து அவரின் சொந்தங்களின் அனுமதியுடன் தங்க நகை, கட்டில், மெத்தை, பீரோ உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை சீதனமாக கொடுத்து திருமணமும் செய்து வைத்துள்ளார். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவரான ராஜா முகமது இந்து பெண்ணான பிரியங்கா விஜயகுமார் திருமணத்தை ஒரத்தநாட்டில் உள்ள விசாலாட்சி அம்மன் கோவிலில் தன் குடும்பத்தினருடன் சென்று தலைமை வகித்து இந்து முறைப்படியே திருமணத்தையும் நடத்தி வைத்துள்ளார். இந்த தகவல் வெளியே தெரிந்தும் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதுடன் மன நல்லிணக்கத்துக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என இதனை உதாரணமாக கூறி சமூக ஆர்வலர்களை தொடங்கி பலரும் அவரை பாராட்டியும் வருகிறார்கள். இது குறித்து ராஜா முகமதுவிடம் பேசினோம். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக பிரியங்கா என்னுடைய கடையில் வேலை பார்த்து வருகிறார். ரொம்ப தங்கமான பொண்ணு, குணத்திலும் அவளுக்கு நிகர் அவள்தான். தன் சம்பாத்தியத்துல வந்த வருமானத்துல தன்னுடைய அக்கா ரெண்டு பேருக்கும் பிரியங்கா கல்யாணம் செஞ்சு வச்சுது. திடீரென அவருடைய அப்பாவும் இறந்து போச்சு. இறுதி சடங்கிற்கான செலவு எல்லாத்தையுமே பிரியங்கா தான் பார்த்துச்சு. இந்த மாதிரி நேரத்துல பொருளாதார ரீதியாக பக்கபலமாக இருந்தோம். சொல்லப்போனா தன் குடும்பத்தையே பிரியங்கா தான் தூக்கி சுமந்தாருன்னு சொன்னா சொன்னா சரியா இருக்கும். அப்படிப்பட்ட மனசு கொண்ட பிரியங்காவினை அப்பாவிற்கு பிறகு கவனிக்க ஆளில்லை. ஒரு அண்ணனா அப்பாவா இருந்து எங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு நாங்க அரவணைத்து வளர்த்து வந்தோம். கூட பிறந்த அண்ணன் இருந்தா கூட இப்படியெல்லாம் க கஷ்டத்திலையும் கூடவே நின்னிருக்க மாட்டாங்க என அடிக்கடி பிரியங்கா தன் அன்பினை வெளிப்படுத்துவார். உனக்கு மாப்பிள்ளை பார்த்து நான் தான் திருமணம் செஞ்சு வைப்பேன் என அடிக்கடி கூறுவேன். உங்களை விட்டா எனக்கு வேறு யார் இருக்காங்க என பிரியங்கா சொல்லும். இந்நிலையில் தான் ஒரு நல்ல வரன் வந்துச்சு. மாப்பிள்ளையும் நல்ல பையனா இருந்தார். உடனே திருமணத்திற்கு ஏற்பாடும் செஞ்சேன். பிரியங்கா நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்களுடைய சொந்தக்காரர்கிட்டையும் முறைப்படி அனுமதியும் வாங்கினேன். அழைப்புதல் அச்சடிக்காம அச்ச அச்சடிக்காமல் எல்லோருக்கும் வாய்மொழியாகவே அழைப்பும் கொடுத்தேன். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த எங்க சொந்தங்களை சேர்ந்த முப்பது குடும்பங்களையும் திருமணத்திற்கு அழைச்சேன். இரண்டு பவுன் நகை, கட்டில், மெத்தை, சீர்வரிசை பொருட்கள் சீதனமாக வாங்கி கொடுத்து சிம்பிள் அண்ட் சூப்பராக ஒரு திருமணம் நடத்தினேன். எங்க கடையின் மற்ற ஊழியர்களும் தங்களால் முடிந்த உதவியும் செஞ்சாங்க. இஸ்லாமியரான நான் முன்னே நின்று கோயிலில் திருமணத்தை நடத்தி வச்சதை எல்லோரும் ஆச்சரியமாக பேசினாங்க. சிலர் என்னை ஆற தழுவி உங்களுக்கு பெரிய மனசுன்னு வாழ்த்துனாங்க.
பிரியங்காவிடம் பேசினோம். கடைக்கு வேலைக்கு போன என்ன ஒரு ஊழியரா பார்க்காம உசரா பார்த்துக்கிட்டதோட எனக்கு கல்யாணமும் செஞ்சு அழகு பார்த்தாங்க. இன்னைக்கு இல்ல, இன்னைக்குமே இதை மறக்க மாட்டேன் என கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீரை துடைத்தபடி கூறினார். இந்த இஸ்லாமியரை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவருடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.